தூத்துக்குடி மாவட்டம் முதலூர் கிராமத்தில் 226வது ஆலய பிரதிஷ்டை மற்றும் அசன விழா மிக சீரோடும் சிறப்போடும் இன்று நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்து சாப்பிட்டு செல்லும் காட்சியை தற்பொழுது பார்க்கின்றீர்கள். இந்த நிகழ்வானது மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து இரவு 9 மணி வரைக்கும் நடைபெற்றது. இதில் அனைவரும் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த ஊரை சேர்ந்த இளம் பெண்கள், வாலிபர்கள், பெரியவர்கள் என அனைவருக்கும் விருந்து அளித்தது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தது. ஆலய காம்பவுண்டு முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மிக சிறப்பான ஒரு ஏற்பாடு. இது ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடிய ஞானஸ்நான தொட்டி. இது நேர்ச்சைக்காக அரிசி வைக்கப்பட்டுள்ளது. இது ஆலயத்தின் ஆல்டர் பகுதி. 226 ஆண்டுகள் பழமை மாறாமல் அதே தோற்றத்துடன் காணப்படுகிறது. அனைவரும் பக்தியுடன் ஜெபித்து வருகிறார்கள். ஆலய பாடகர் குழு அமரும் இடம். ஜெபித்து சென்ற அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பில் ஜெப எண்ணெய் வழங்கப்படுகிறது. ஆலயத்தின் உள்புறம் நேர்த்தியான அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. கொத்து விளக்குகள் மற்றும் கூரைகளை பாருங்கள். பழைய 220 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மளை அழைத்து செல்கிறது. இந்த சிவப்பு கலர் போர்டில் இந்த ஆலயத்தில் வேலை செய்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு குருவானவரின் பெயர் இடம்பெற்றுள்ளது. இந்த படியானது கோபுரத்திற்கு செல்லும் படி. இந்த வாசல் ஆலயத்தின் முன் பகுதியை குறிக்கிறது. ஆலயத்தின் பிரகார வாசலாகும். ஆலய கோபுரம் மின் விளக்குகளால் ஜொலிக்கிறது. அனைவரும் அதன் முன்னால் நின்று படம் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்தின் முன் தெருவில் அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. காவல்துறையினர் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி இன்று இந்த இனிமையான தருணத்தை அனுபவித்த நேரம். உறவினர்கள் பலர் இன்று அவர்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள்.
என்ன ஒரு மகிமையான ஆலயம்! ஆலயத்தின் கோபுர அழகை பாருங்கள். தூய மிகாவேலின் ஆலயம் ஜொலிக்கிறது. ஆதி மிஷனரிகள் நமக்காக இரத்தத்தை சிந்தி கட்டிய ஆலயம்.